இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. இளம் விதவைகள், ஏன்னா இங்க குடிப்பழக்கம் ஒவ்வொரு நாளும் அடிமையாக கூடிய அந்த நிலை அதிகரித்தே கொண்டே போகுது. அதை பத்தி இந்த அரசாங்கத்திற்கு அக்கறை இல்லை, கவலை இல்லை.
இளம் விதவைகள் தமிழகத்தில் அதிகமாயிட்டாங்க, டாஸ்மார்க் கடைகளை மூட வேண்டும். இவர் ஸ்டாலின் வீட்டுக்கிட்ட வீட்டு வாசல் நின்று மூடு மூடு டாஸ்மார்க்கை மூடுனாரு. அண்ணன் செந்தில் பாலாஜி போராட்டம் பண்ணாரு. அக்கா கனிமொழி இளம் தமிழகத்தில் இளம் விதவைகள் அதிகமாயிட்டாங்க. இன்னைக்கு தம் அன்றைய விட கடந்த ஆட்சியை விட இந்த ஆட்சியில இளம் விதவைகள் தமிழகத்தில் அதிகமாயிட்டாங்க. அக்கா கனிமொழி வாயே திறக்க மாட்டாங்க. செந்தில் பாலாஜி இன்னைக்கு பாட்டில கடையில கொடு செந்தில் பாலாஜி கொண்டு வந்ததில் இன்னைக்கு முத்துசாமி ஃபாலோ பண்றாரு. பாட்டில கடையில கொடுத்துட்டு வைப்பு தொகை வாங்குறாங்க. அந்த வைப்பு தொகையை எங்க கொண்டு போய் யார் இதுல வைக்க போறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. எவ்வளவு அழகா பேர் வச்சிருக்காங்க பாருங்க. எக்ஸ்ட்ரா பாட்டிலுக்கு பேர் வாங்குறது பேர் வைப்பு தொகை. அதை எங்க வைப்பாங்கன்னு கேட்கணும். கொஞ்சம் கேட்டு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். எவ்வளவு சுத்தமான பாருங்க. கிட்னி திருட்டு கிடையாதுங்க, கிட்னி முறைகேடு.